கனடாவில் பல்வேறு கொள்ளைச் சம்பவங்களில் ஈடுபட்ட குற்றச்சாட்டுகளில் 18 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக பீல் பிராந்திய போலீசார் தெரிவித்துள்ளனர். வீடு மற்றும் வாகன கொள்ளையில் ஈடுபட்டவர்கள் என குற்றம் சாட்டப்பட்டவர்களே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்கள் பிரம்டன், மிசிசாகுவா பகுதிகளில் இயங்கும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவியல் வலையமைப்புடன் தொடர்புடையவர்கள் என்றும் போலீசார் தெரிவித்துள்ளனர். ப்ரொஜெக்ட் மாலோக் என பெயரிடப்பட்ட 6 மாத விசாரணையின் பின்னர் நேற்று இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். பல வீடுகளுக்குள் ஆயுதங்களுடன் புகுந்து பல கொள்ளைகள் மற்றும் வாகன திருட்டுகளில் ஈடுபட்டதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். இந்த விசாரணை தொடர்பாக மொத்தம் 150 குற்றச்சாட்டு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக பீல் பிராந்திய போலீஸ் தலைவர் நிஷாந்த் துரையப்பா கூறியுள்ளார். குற்றம் சாட்டப்பட்ட 18 பேரில் மூவர் 18 வயதுக்குட்பட்ட இளம் குற்றவாளிகள் என்று காவல்துறை தெரிவித்துள்ளது. சுமார் $1.2 மில்லியன் பெறுமதியான 12 திருடப்பட்ட வாகனங்கள், 4 தடை செய்யப்பட்ட துப்பாக்கிகள், $55,000 பெறுமதியான திருடப்பட்ட பொருட்கள் மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். 18 சந்தேக நபர்களுக்கு எதிரான குற்றச்சாட்டுகள் நீதிமன்றத்தில் நிரூபிக்கப்படவில்லை.